ஆக நாம் மனித வாழ்க்கையில் பல பல மிருகங்களை கொண்டு புசித்து வந்தாலும் அது பரிணாம வளர்ச்சியில் ஒன்றுடன் ஒன்று இணைந்து சேர்த்து உயர்ந்த உணர்வின் தன்மை வளர்ந்து இந்த உயிருடன் தன்மை கொண்டு தீமையிலிருந்து விடுபடும் நிலையாக ஒன்றுக்குள் ஒன்று இரையானாலும் அந்த இரையின் தன்மை கொண்டு வலுகொண்டதாக ஆகி அந்த உணர்வின் தன்மை கொண்டு மனிதனாக்கச் செய்து, ஆக மனிதன் இத்தகைய தீய நிலைகளை நீக்கி மெய்வழி பெறும் உணவின் அலையாக வளர்ச்சி பெற்று சூரியன் எவ்வாறு இந்த உணவின் தன்மை பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கின்றதோ இதேபோல பிரபஞ்சத்தில் இருக்கும் உணர்வின் தன்மை தன் சந்தர்ப்பமாக்கி இந்த உடலுக்குள் இருக்கும் உயிருடன் மனிதனான ஆறாவது அறிவு கொண்டு கவர்ந்து அந்த உணர்வின் அலைகளை நமக்குள் செலுத்தப்படும் போது நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற உயிர் நாம் கொடுத்த பொருளை அதை படைத்து நமக்குள் இருக்கும் நஞ்சினை நீக்கி சூரியன் எவ்வாறு தான் சுழற்சி மேகத்தால் தனக்குள் இருக்கும் நிலையை நஞ்சினை நீக்கி அது காந்தமும் வெப்பமும் உருவாக்கியதோ இதை போல நமது மனிதனின் உடல் பலகாலம் பல கோடி சரீரங்களில் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வின் தன்மை நுகர்ந்து நுகர்ந்து தன்னை காத்திட்ட உணர்வின் தன்மை வளர்ந்து வளர்ந்து மனிதனாக வளர்த்திட்ட அந்த உணர்வின் அலைகள் மனிதனாக உருவாக்கி இந்த நிலைகளிலிருந்து அந்த நமது உடல் நாம் உணவாக உட்கொள்ளும் அதனுடன் மறைந்த நஞ்சினை நீக்கி நமக்குள் வழிந்திட்ட உணர்வின் என்ன அலைகள் ஓங்கி வளர்ந்து எத்தகைய நிலையில் நாம் நுகரும் தன்மையில் நஞ்சுகள் நுகர்ந்தாலும் நஞ்சினை நீக்கி தான் ஒளியின் தன்மை பெறும் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டு இந்த மனித உடலை வளைந்து இந்த நஞ்சினை நீக்கி உணர்வின் தன்மை வளை தீமையின் நிலைகளை நீக்கி அவர்கள் சென்ற உணர்வின் தன்மை நமக்குள் நாம் எண்ணி கொடுக்கும் போது நம்ம உயிர் படைத்து நஞ்சினை அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி நிலை கொண்ட நமது உயிரை மதித்து இதை தனக்குள் கண்டுணர்ந்து ஒளியின் சிகரமாக சென்று அவன் உடலை வெளிவிட்டு உணர்வின் தன்மை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும். அதை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து நாம் செலுத்தப்படும் போது நமக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் இவ்வுயிர் நாம் நம்முடன் சேர்த்து இணைக்க அதை காய்ச்சும் போது அதே தயிரை புளிக்கச் செய்து விட்ட பின் அந்த பாலின் சத்தை, அதாவது சுண்ணாம்பு சத்தை நீக்கிவிட்டு அதன் கொழுப்பு சத்தை வெண்ணையாக மாற்றி அதை உருக்கி நாம் நெய்யாக உணவாக சத்தின் தன்மை சேர்ப்பது போன்று நமக்குள் அந்த மெய்ஞானின் உணர்வை நமக்குள் சேர்த்து நமக்குள் இந்த நஞ்சான நிலையை நீக்கிவிட்டு ஆனால் உயர்ந்த உணர்வின் ஒளியாக மாற்றி விண்சென்ற அந்த ஞானின் உணர்வை நமக்குள் செலுத்தப்படும் போது நம்ம உயிர் நமக்குள் அதை படைத்து அதை நாம் விண்வெல்ல செய்கின்றது. இவ்வாறு நாம் எடுத்து அறிந்து உணர்ந்து செயல்படும் இந்த ஆற்றல் பெற்ற இந்த மனிதனின் ஆறாவது அறிவை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். கண் நமக்கு வழிகாட்டினாலும் கண்ணனாக இருந்தாலும் நாம் வேதனையும் சலிப்பும் கொண்டிருக்கும் போது அந்த நஞ்சினை வளர்த்து கண்ணனின் அருள் பெறாமல் நாம் தகுதியற்றவனாக ஆகிவிடுகின்றோம். கண்ணுக்கு அடிக்கடி நாம் வேதனை செய்யும் போது இந்த வேதனையான இருகின்ற நஞ்சி நாம் பார்வையாக்கும் பார்வையின் நிலைகளை அது இழுத்து உணர்த்தும் நன்மையை ஊடுருவி அது செயலை ஆற்றலாக்கி கண்ணனின் அருள் பெறும் தகுதியை நம்மை இழக்கச் செய்கின்றது. ஆக நமக்குள் கண்ணனாக வழிகாட்டி நாம் வாழ்க்கையில் இது நல்லது கெட்டது என்ற நிலையும் பாதையிலே முள் உண்டு நெருங்கி உண்டு நமக்குள் அபாயம் உண்டு அபாயத்திலிருந்து காத்துக்கொள்ளும் நிலையை நமக்கு முன் இருப்பதை ஈர்க்கப்பட்டு நுகரச் செய்து அந்த உணர்வினை நமக்குள் அறியச் செய்து விலகிச் செல்லும் இந்த ஆற்றல் மிக்க நிலைகள் நமக்கு உருவாக்கினாலும் மனிதனென்ற ஆசையில் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை வேதனை எண்ணி ஆனால் பிறர் ஒருவரை வேதனைப்படும் செய்யும் நிலைகளைக் கண்டு நாம் ரசிக்குமையானால் அந்த வேதனை உணர்வில் நாம் சுவாசிக்கப்படும் போது நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் கண்ணின் நிலையான அந்த கண்ணனுடைய அருள் பெறாதபடி அவன் இருசூழ நிலையற்று அதை நாம் தடைப்படுத்தும் நிலையாக நாம் ஆக்கி விடுகின்றோம். இந்த ஆறாவது அறிவின் நிலைகள் கொண்டு இந்த இருசூழ்ந்த நாம் உடலின் தன்மை நஞ்சினை நீக்குவது போன்று நம் உடலிலே இருக்கக்கூடிய நஞ்சினை நீக்கும் அந்த வழியின் நிலை காட்டினாலும் அந்த ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை நமக்குள் செலுத்தி இந்த நாம் கண்ணனை அடையோடாத தடைப்படுத்தும் நஞ்சினை நீக்கும் செயலை படைத்திடும் ஆற்றல் கொண்ட இந்த மனிதனின் ஆறாவது அறிவை நாம் பயன்படுத்தி இந்த உணர்வின் தன்மையை விண்ணை நோக்கி நாம் செயல்படுத்தி அந்த உணர்வினை நாம் பெறுமை என்றால் நாம் இந்த மனித வாழ்க்கையின் நிலையை கொண்டு நாம் கடவுளின் அமைப்பான நிலையை கொண்டு நஞ்சினை நீக்கும் நட்சத்திரம் போன்று நஞ்சினை நீக்கிடும் எண்ணம் மனிதனின் ஆறாவது அறிவாக அது அமைந்திருக்கின்றது. ஆக எத்தகைய நஞ்சின் தன்மை வந்தாலும் மனிதனின் உடல் ஏற்பட்ட அந்த நஞ்சினை வீசி எறியும் அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலையில் நாம் நுகர்ந்து அதனை செயல்படுத்தும் பக்குவ நிலை எமது குருநாதர் எமக்கு உணர்த்திய அந்த அறிவழிதான் இன்று கூடி நிற்கும் இந்த உங்கள் உணர்வுக்கு இன்று விஞ்ஞான அறிவுகொண்டு கம்ப்யூட்டரை எப்படி பதிவு செய்து கொள்கின்றனரோ அதை திருப்பி மீண்டும் எண்ணும் போது அதை இயக்குகின்றது. அதே போன்ற மனித வாழ்க்கையில் நாம் கல்வியின் பலன் பெற கல்விச்சாலைகளுக்கு செல்லும் போது நாம் விஞ்ஞானத்தின் நிறைய வளர்க்கும் போது விஞ்ஞானத்தை வளர்த்துக்கொள்ள அதனை இணைகின்றோம். அதே சமயம் இன்ஜினியர் நிலைக்கு செல்லப்படும் போது அங்கே அங்கே செல்லுகின்றோம். அதன் அறிய அந்த எண்ணத்தை செல்லும் போது அதனின் கூர்மை நிலைகள் வரப்படும் போது அதை வளர்த்துக் கொள்கின்றோம். டாக்டரின் நிலைகளுக்கு செல்லப்படும் போது அதனின் எண்ணங்கள் ஓங்கி வளரப்படும் போது அதை வளர்த்துக் கொள்கின்றோம். விவசாயத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதனை வளர்த்துக் கொள்கின்றோம். ஆக பொருள்கள் நாம் வளர்க்க வேண்டும் என்றால், கணக்குகள் சரி பார்க்க வேண்டும் என்றால் அதனின் நினைவு சேர்ந்து அதை நாம் வளர்த்துக் கொள்கின்றோம். இது மனித வாழ்க்கைக்கு உதவும் நிலையேதானே தவிர ஆனால் மனிதனை ஒழுங்குபடுத்தும் நிலைகளும் நாம் படித்த நிலைகள் கொண்டு நாம் செயல்படும் நிலைகள் சிறிது குறை ஏற்பட்டால் அதனால் வேதனை என்ற நிலைகள் ஒரு சமயம் பட்டுவிட்டால் நாம் கண்டு உணர்ந்த விஞ்ஞானத்தின் அறிவும் வீழ்ந்து விடுகின்றது. ஆனால் அதனின்று எழுந்து விடாத நிலைகள் சோர்வடைய செய்து படித்துணர்ந்து பலகாலம் படித்தாலும் அவன் செயலறிந்த நிலைகள் சென்று விடுகிறது. ஆனால் அந்த விஞ்ஞானியை கண்ட உணர்வின் தன்மையை எமது குருநாதர் காட்டிய அதை வெளியில் நான் படித்தறிவற்றவன் தான். ஆனால் நான் இதை பேசுகிறேன் என்றால் குரு கொடுத்த உணர்வின் ஆற்றல் அந்த உணர்வின் நிலைகள் பதிவு செய்ததும் அதை நினைவுகொள்ளும் போது அந்த ஆற்றல் இந்த காற்றில் இருப்பதை நுகர்ந்து அதை நுகரச் செய்யும் போது உயிரான இயற்கை அந்த உணர்வின் அலைகளை ஒளிபரப்பும் நிலையாக எண்ணங்களாக அது பேச வைக்கின்றது. இது போன்ற படிப்பு உணர்ந்த நிலைகள் கொண்டு ஒரு பாடலை பாடுகின்றனர் என்றால் பாடல் முதலில் தலைப்பு வந்தால் அந்த பாடலின் கடைசி வரையிலும் வரும். ஆனால் அந்த பாடலை பாடி வரப்போகும்போது ஏற்பட்ட நிலைகள் மறைந்து விட்டால் இந்த பாடலின் முழுமையின் நிலையும் வராது. ஆக இதை போல மெஞ்ஞானின் உணர்வின் அலைகளை உங்களுக்குள் எமது குருநாதன் எமக்குள் பதிவு வைத்தது போன்று உங்களுக்குள்ளும் இதை ஆழமாக பதிவு செய்யும் போது அந்த பதிந்த உணர்வை நினைவு கொள்ளும் போது உங்கள் அறியாது வந்த இருளை நீக்கி மெய்ப்பொருள் காணும் இந்த நிலையை உங்களுக்குள் வளர்க்க வேண்டும் என்ற இந்த இச்சையில் நான் என்ன உணர்வை நான் சுவாசிக்கும் போது நீங்கள் இருளிலிருந்து மீள வேண்டும், மெய்ப்பொருள் காண வேண்டும் என்று என் குரு ஆணைப்படி நான் சுவாசித்த இந்த உலகு இந்த ஒளியாக பரப்புகின்றது எனது உயிர். ஆக இந்த உணர்வின் தன்மையை அந்த அங்கங்களை கிரியாக செயல்படுத்துகின்றது. ஆக இந்த கிரிகை ஆக அது வெளிப்படும் போது நீங்க கேட்டு உணர்வோர் நிலைகளையும் நான் நுகர்ந்த நிலைகளும் அதை ஞானத்தின் செயலாக இந்த உடலை பக்குவப்படுத்தும் நிலையும் பக்குவமான நிலைகள் பேசும் நிலைகளும் உருவாக்குகின்றது. இதை இந்த ஞானத்தின் உணர்வின் நிலைகளை கேட்டு உணர்ந்தோர் நிலைகள் பதிவாகும் போது அந்த பதிவின் நிலைகள் உங்களை சீர்படுத்தும் நிலையாக அது வரும். கல்வி சாலைகளே நாம் படிக்கப்படும் போது பதிவின் நிலையை அங்கு வருகின்றது. அதே போல இவை அனைத்தையும் நீட்டிக்கொள்ளும் நிலையான மெய்ஞானின் உணர்வு அலையை நாம் பதிவு செய்யும் போது இந்த பூமியை முதுமை அடைந்து இந்த பூமிக்குள் இருசூழ் நிலை இத்தருணத்தில் நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நிலைகள் கொண்டு இந்த உடலை விட்டு எத்தருணம் நாம் சென்றாலும் இந்த உடலிலே விளைந்த உணர்வுகள் உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு இதில் எத்தகைய துன்பம், எத்தகைய வேதனை, எத்தகைய இன்பம் பெற்றோமோ அந்த உணர்வுக்கொப்ப இந்த உயிருடன் ஒன்றி இந்த உணர்வுகள் இயங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் உணர முடியும், மீட்டும் நிலை இல்லை. இந்த உயிராத்மா உடலை விட்டு சென்று விட்டால் உணரும் நிலையும் அதை அனுபவிக்கும் நிலையும் உயிருடன் ஒன்றிய நிலைகள் இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் இந்த உடலில் விட்ட உயிராத்மா எந்த உடலுக்குள் சென்றாலும் அதே நிலையை செயல்படுத்தும். ஆனால் அதே போல இந்த உயிரின் தன்மையை, இந்த உடலின் நிலையை, இந்த பூமியை முழுமையடைந்து பூமியை செயலிழக்கும் நிலைகள் விரைவில் வருகின்றது. அதற்குள் வாழும் நாம் இந்த உடலின் நிலைகள் நமக்கு நிச்சயமற்றது. இந்த உடலின் நிச்சயமற்ற நிலையில் இருக்கும் நாம் அந்த மெய்ஞானிகள் காட்சி அலைவழி உங்களுக்குள் பெற வேண்டும் என்று உணர்த்தின் உணவின் நிலைகள் பதிவான இந்த நிலையை நீங்க மனம் கொண்டு இதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வு கொண்டு எப்படி கல்வி சாலைகளில் நீங்க இன்ஜினியராக படிக்க வேண்டும், அதன் வழி செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும், டாக்டராக படிக்க வேண்டும், அதன் வழி செல்வத்தை படிக்க வளர்க்க வேண்டும், அதன் வழியில் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கல்வி சாலைகள் சென்று மனிதன் மற்றவர்களை காட்டிலும் நாம் உயர்ந்து வாழ வேண்டும் என்ற இந்த நிலைகள் இருந்தாலும் வேதனை என்ற நஞ்சு ஊடுபட்டவுடனே அவை அனைத்தும் செயலிழந்து அந்த வேதனையால் உணர்வை மிஞ்சி இந்த உயிருடன் நிலைகள் கொண்டு எத்தனை பேருக்கு எத்தனை டாக்டர்கள் எதனை செய்தாலும் அந்த நஞ்சின் உணர்வின் நிலைகள் இருந்து இவர்கள் மீட்ட இந்த உயிரான இந்த ஆறாவது அறிவான இந்த டாக்டர் வைத்துதான் இதையும் செய்கின்றனர். ஆனால் அதே டாக்டரின் நிலைகள் கொண்டு நாம் எதை எதையெல்லாம் செயல்படுத்தணுமோ இதுதான் நம்மளுக்கு செயல்படுத்தும். ஆகவே இந்த ஆறாவது அறிவான இந்த நிலைகள் நமக்குள் தெளிவாக இருக்கும் நிலைகள் கொண்டு அந்த ஆறாவது உணர்வின் தன்மையை, அந்த உயர்ந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் அதை வளர்க்கச் செய்து இந்த உணர்வின் தன்மை பெறும் தகுதி ஏற்படுத்தும் இந்த நிலைதான் எமது குருநாதர் காட்டிய அறிவு அடிப்படி எனக்கு அறிவு எப்படி உணர்த்தினாரோ அதன் வழியிலேயே உங்களுக்கும் இதை பதிவு செய்து இன்று நாம் மெய்ஞானிகள் நஞ்சினை நீக்கி உணர்வினை ஒளியாக்கி ஒளியுடன் உயிர் கொண்டு கொண்ட எந்த நிலையை கொண்டு இப்ப நாம் சூரியன் எந்த கோளும் எதனுடைய நிலையில் வந்தாலும் தனக்குள் எடுத்து ஒளியின் சிகரமாக மாற்றுவதும், நட்சத்திரங்கள் தன் ஒளியின் தன்னை தனக்குள் எடுத்து ஒளிக்கதிராக மாற்றி விண்வெளியிலிருந்து ஒரு நஞ்சினை மாற்றிடும் நிலை பெறுவது போல நம் உடலான கோளின் நிலையானாலும் உயிரான சூரியன் தனக்குள் ஒருவர் இயக்கினாலும் நம் மனிதனுக்குள் எண்ணிய எண்ணம் இது நட்சத்திரம் போன்று காத்திடு உணர்வு கொண்ட இன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும் இந்த துருவ நட்சத்திரத்தில் நிலைவு கொண்ட அந்த உணர்வின் எண்ண அலைகளை நாம் நுகர்ந்து இந்த பிரம்மாவை சிறப்பிடித்தால் நாம் சிருஷ்டிக்கும் நிலைவு கொண்ட நாலாவதின் துணை கொண்டு நாம் விண்ணிலே எட்டா தூரத்தில் இருந்தாலும் அதனின்று வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் அதனை சூரியன் காந்த சக்தி கொண்டு நமது பூமியிலே படரச் செய்து கொண்டிருக்கும் இந்நிலையில் நமக்கு முன்னாலே சுழன்று கொண்டிருக்கும் இந்த நிலையில் நாம் அதை பருகி அந்த உணர்வின் தன்மை நமக்கு விளை வைத்து நமக்கு இழ்கொண்டு வினையை நீக்கி மெய்ப்பொருள் காணும் நிலையை நீங்க வளர வேண்டும் என்று இந்த ஆறாவது அறிவை நீங்க டாக்டராக பயன்படுத்தி நஞ்சினை நீக்கி ஆக ஒளியினை பெருகும் இந்த உணர்வின் தன்மை பெருக வேண்டும் என்று எமது குரு எமக்கு காட்டிய மாமகரிஷி அவர் பித்தனை போன்றுதான் இருந்தார். ஆனால் பித்தன் நிலைகள் கொண்டு ஆக உலகம் எப்படி பித்தான நிலைகள் இருக்கின்றன, தன் உடலுக்குள் இருக்கும் உணர்வு எப்படி மறைந்திருக்கின்றன, அந்த பித்தான நிலையை நீக்கி தனக்குள் இருக்கும் உணர்வின் தன்மையை அவர் வெளிப்படுத்தும் போதுதான் அவருடைய உண்மையின் நிலைகள் நான் அறிய முடிந்தது. அவர் பித்தனாக தான் நான் பார்த்தேன். அவருக்குள் உயர்ந்த உணர்வின் தன்மை நாம பித்தனாக்கு உணர்வை நீக்கும் உணர்வின் ஆற்றல் கொண்டு எமக்குள் அதை உபதேசித்து அந்த உணர்வின் தன்மையை பதிவு செய்து அந்த உணர்வின் தன்மை வளரும் தன்மையில் உங்களுக்குள் இதை உபதேசிக்கின்றேன். நீங்கள் பெற வேண்டும் என்று விரும்பினால்தான் நான் அதன் வழியிலே வளர முடியும். நான் தெரிந்து கொண்டேன் என்ற நிலையில் இருந்தால் நான் அழிந்து கொண்டுதான் இருக்க முடியுமே தவிர வளர்ந்திடும் நிலை இல்லை.
ஆகவே உங்களுக்கு உபதேசிக்கும் உணர்வும் நீங்க வளர வேண்டும், வாழ்ந்திட வேண்டும், உங்களை நீக்கிட வேண்டும், மெய்ப்பொருள் அடைந்திட வேண்டும், மெய்ப்பொருள் வழியில் நீங்க சென்றிட வேண்டும் என்ற இந்த உணர்வை நிறைவு கொண்டுதான் எனது குருவின் ஆணை. அந்த ஆணைப்படி உங்களுக்குள் நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற நிலையை நான் அதன் வளரும் நிலைகளிலே நான் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். இதுபோன்று நீங்களும் ஒவ்வொரு நிலையிலும் உங்களுக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் உயிரை மதித்து நாம் உயர்ந்த ஞானியின் அருள்களை நுகர வேண்டும். நமக்குள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். நறுமணத்தின் உணர்வுகள் நாம் நுகர வேண்டும். ஈசனுக்குள் நமக்குள் உயிரின் நிலைகள் நமக்குள் அதை பதறச் செய்ய வேண்டும். அவனுடன் ஒன்றிய நிலையை கொண்டு விஞ்ஞானியின் அருள்வழியில் நாம் செல்ல வேண்டும் என்ற இதை எண்ணத்தில் நீங்கள் வைத்து மனிதனாக பிறப்பது மிக மிக அபூர்வம். அந்த மனித நிலைகளிலிருந்து நாம் மேய்ந்து கொள்வதை எப்படி அந்த நிலைகள் அந்த ஞானிகள் காட்டிய இந்த நிலைதான் இன்னைக்கு ஆலயங்களாகவும் மகாபாரதமாகவும் எண்ணங்களில் ராமாயணமாகவும் மகாபாரதம் என்பது உலக நிலைகள் எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றும் மோதலாகி மகாபாரத போரை காட்டி இவை அனைத்தும் உணர்வான கண் முகர்ந்து பார்த்து இதிலிருந்து விடுபடும் நிலையை நமக்கு உணர்த்திய கண் என்ற நிலையும் அந்த கண் கெட்டதை நீக்கி நல்லது உருவாக்கும் அனைத்துக்கும் உபதேசித்து வந்த கண் நாம் மனிதனான நிலைகள் நாம் வரும்போது மின்னுலகை எட்டி பார்த்து அவன் சென்ற அணையை பெற வேண்டும் என்று நாம் கண்ணனிடம் வேண்டினால் அவன் எட்டா தூரத்தில் இருக்கிற நிலையும் அவன் நிலைவழிகளை கூர்ந்து நம் உடலுக்குள் செலுத்தும் நிலையை அவன் பெறச் செய்கின்றது. ஆகவே இவை அனைவருமே நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து அடுத்து நாம் இந்த பௌர்ணமி என்றது இது நிலையான பௌர்ணமியாக ஆக எந்த கோளும் நம்மை மறைக்கிறாத நிலையாக இந்த நட்சத்திரங்களும் சப்த ரிஷிகளும் அவர்கள் பெரும் தகுதியை எந்த கோளும் மறைக்க முடியாது, எந்த சூரியனும் அதை மறைக்க முடியாது, எந்த நஞ்சுத்தன்மையும் மறைக்க முடியாது. பெண்ணின் நாட்கள் தன் அருகிலே வரும் நஞ்சினை இவர்கள் உணர்வின் தன்மை மோதும் போது ஒளியின் சிகரமாக தனக்கு ஒளியாக பிறக்கிக் கொள்ளும் போது பிறக்கிக் கொள்வது போல நாம் அனைவரும் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் சேர்த்து இந்த உடலின் தன்மை உயிர் இந்த உடலை விட்டு உயிராத்மா சென்றாலும் மற்ற நஞ்சின் தன்மை நமக்குள் வந்தாலும் அதே ஒளியாக மாற்றி நெருப்புக்குள் ஒரு எரிசூழ்ந்த பொருளை போட்டாலும் அதை பற்றி நெருப்பாக எரிவது போல நமக்குள் எத்தகைய நஞ்சின் தன்மை வந்தாலும் அதனை வீட்டு ஒளியின் சுடராக பெறும் தகுதி கொண்டு இந்த உடலை விட்டு நாம் சென்றால் அதே ஒளியின் சுடராக உயிரின் ஒளியாக என்றும் நிலையாக இருக்கும் நிலைகள் பெற வேண்டும் என்று அதன் வழி உங்களுக்குள் வளர வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து என் குரு காட்சி நிலையை கொண்டு நான் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தியானிக்கப் போகின்றேன். அதே போல என்றும் நிலையான பிரகாசமான நிலைகள் பெற வேண்டும் என்று அதன் வழி எனக்குள் வளர வேண்டும் என்று நீங்களும் எண்ணத்தில் ஆழமாக ஊன்றி அதன் வழியை வளர வேண்டும் என்று நினைவு கொண்டு அதை நீங்கள் விளைவிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து தியானிப்பீர்கள் என்று தியானிப்பீர்கள். அதன் வழியை நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போது தியானிக்க செய்கின்றேன். எனக்குள் ஜீவனாக இருந்து அதை இயக்கிக் கொண்டிருக்கும் ஈசனாக இருக்கும் உயிரை ஈசனாக எண்ணி என்னென்று நாம் எண்ணியது உடலாக ஆக்கும் அந்த எண்ணிய நிலைகள் இயக்கப்படும் போது குருவாக என உறுதுணையாக இருந்து இயக்கும் உயிரே குரு. நாம் எண்ணிய எண்ணங்களே எதை திருப்பி எண்ணுகின்றோமோ அதுதான் குருவாக வழிகாட்டும். ஆகையினாலே அந்த மெய்ஞானி உயிரை எப்படி இயக்குகின்றதோ இதை போல நாம் மெய்ஞானிகள் சென்ற அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஜீவனாக்கி அதுவே குருவாக இயக்கும் நிலைகளாக பரிமளிக்க செய்யும் இந்த நிலையை இப்போது நாம் இருக்கும் தியானம். ஆகையினாலே இதை போல நீங்க பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் தியானம். இந்த எண்ணத்தை நிலை கொண்டு நாம் சொல்வது ஈஸ்வரா என்ற உயிரை ஓம் ஈஸ்வரா என்கிற போது எனக்குள் ஜீவனா இருக்கும் உயிரே நான் எண்ணியதே அது குருவாக இயக்கும் நிலை பெற்ற எனக்குள் பிரம்மமாக சிருஷ்டிக்கும் நிலை என்ற நிலை கொண்டு இயங்குகிறேன்.